யார் சாமி நீ ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி அசால்ட்டாக பவுலிங் போடுறீங்க? இப்படி வந்து ஸ்ரீலங்கன் பிளேயரான கமிந்து மெண்டிஸை பார்த்து எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் நேற்று மேட்ச்சில் மனுஷன் சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காருங்க. நேற்று மேட்ச்சில் என்ன தான் kkr ஜெயித்தாலும் எஸ்ஆர்ஹெச் பவுலரான kamindu mendisஐ பார்த்து தான் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, நேற்று மேட்ச்சில் இவர் பண்ண ஒரு விஷயந்தாங்க. நேற்று kkr batting பண்ணும்போது வெங்கடேஷ் ஐயரும் ஆங்கிரிஸ் ரகுவன்சியும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ kamindu mendis bowling போட வந்தாருங்க. வந்த மனுஷன் என்ன தெரியுமா பண்ணாரு? வெங்கடேஷ் ஐயர் பேட்டிங் பண்ணும்போது அவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அப்படின்றனால அவருக்கு ரைட் ஹேண்ட்லையும், ஆங்கிரிஸ் ரகுவன்சி பேட்டிங் பண்ணும்போது அவர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அப்படின்றனால அவருக்கு லெஃப்ட் ஹேண்ட்லையும் சும்மா மாற்றி மாற்றி பவுலிங் போட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பவுலிங் போடும்போது தான் மனுஷன் ஆங்கிரிஸ் ரகுவன்சியோட விக்கெட்டை ரொம்ப அழகாக வந்து எடுத்தார். இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு kamindu mendisஐ எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையேப்பா, எல்லாரும் ஒத்த கையில் பவுலிங் போடும்போதே திணறும் போது இவர் என்னன்னா அசால்ட்டாக ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி சூப்பராக பவுலிங் போடுறாரு, உண்மையிலே இவருக்கு இருக்கிறது ஸ்பெஷல் டேலண்ட் தான் அப்படின்னு இவரை பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. kamindu mendis வந்து இப்போ மட்டும் இந்த மாதிரி பவுலிங் போடலைங்க. இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காக்காண்டி விளையாடும் போதும் இதே மாதிரி தான் ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி பவுலிங் போட்டார். ஆனால் ஐபிஎல்ல இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. ஐபிஎல் வரலாற்றிலே இவர் தான் ரெண்டு கையில் பவுலிங் போட்டு வந்து அசத்திருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே kamindu mendisஐ பார்த்து பயங்கரமாக ஆச்சரியப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே kamindu mendisக்கு இருக்கிறது ஸ்பெஷல் டேலண்ட்டுங்க. இந்த ஒரு ஸ்பெஷல் டேலண்ட்டை நல்லா ஸ்ரீலங்கா பயன்படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், kamindu mendis போட்ட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.